الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين، أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் இன்னும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் மேலான கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை தவிர்த்து அனைத்தையும் படைத்த அதிபதியாக அவன் இருக்கிறான். அல்லாஹ் மட்டும்தான் படைப்பாளனாகவும் அவனை தவிர்த்து அனைத்தும் படைக்கப்பட்ட படைப்புகளாக இருக்கிறது. இந்த படைப்புகளில் மிகவும் சிறந்த படைப்பாக, அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான படைப்பாக அல்லாஹ் மனிதர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த மனிதர்களுக்கு நற்போதனைகள் செய்ய வேண்டும் என்பதற்கு அனுப்பப்பட்டவர்கள் தான் ரசூல்மார்கள், நபிமார்கள். இந்த ரசூல்மார்களும் நபிமார்களும் உலகத்திலே அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்தை பெற்றவர்கள். நபிமார்கள் ரசூல்மார்கள் முடிவு பெற்றுவிட்டார்கள். இறுதி தூதராக நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி நபி, அவர்கள்தான் இறுதி தூதர். அவர்களுக்கு பிறகு ஒரு நபியும் இல்லை, ஒரு ரசூலும் கிடையாது. ஆனால் இன்று வரையிலும் ஒரு நான்கு நபிமார்கள் மட்டும் இன்றும் உயிரோடு வாழுகிறார்கள். ஆனால் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பே அனுப்பப்பட்டவர்கள் தான். ஆனால் அல்லாஹ்வினுடைய முடிவு இன்றும் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். ஆனால் நபிமார்கள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டார்கள். இனிமேல் நபிமார்கள் வரப்போவது கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிய அந்த தினத்திலே பூமி அழுததா? பூமி அழுததும் அல்லாஹ் கேட்கிறான், பூமியே இவ்வளவு நாள் அழாமல் ஏன் இன்று மட்டும் நீ அழுகிறாய், ஏன் கவலைப்படுகிறாய் என்று கேட்கிற நேரத்திலே அந்த பூமி சொன்ன பதில், யா அல்லாஹ், இத்தனை வருஷமா ரசூல்மார்கள் நபிமார்கள் எல்லாம் என் மீது வாழ்ந்தார்கள். பூமி பேசுகிறது அல்லாஹ்விடத்திலே.
புனிதர்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி. இனிமேல் நபிமார்கள் பிறக்க போவது கிடையாது. இனிமேல் வரப்போவது அனைவரும் பாவிகள் தான் வருவார்கள். எனவே பாவிகளை சுமக்கக்கூடியவனாக நான் ஆகிவிட்டேனே என்பதாக அந்த பூமி அல்லாஹ்விடத்திலே பேசிய பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னான், இல்லை, நீ கவலைப்படாதே, இனிமேல் நபிமார்கள் முடிந்து விட்டார்கள் தான், ஆனால் இனிமேல் வரக்கூடியவர்கள் வலிமார்கள் என்ற இறைநேசர்கள். நான் நேசிப்பேன், இறைநேசர்களும் வருவார்கள், ஆலிம்கள் ஹாஃபில்கள் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் வருவார்கள். அவர்கள் வாழ்ந்தால் உனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்பதாக பூமியை அல்லாஹ் ஆறுதல் படுத்தினான். எனவே அல்லாஹ் அடுத்ததாக சொன்னான், நபிமார்கள் முடிந்து விட்டார்கள் தான், ஆனால் நபிமார்களுடைய வாரிசுகளாக ஆலிம்களையும் ஹாஃபில்களை குர்ஆனை மனனம் செய்தவர்களையும் நாம் ஆக்கியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். பொதுவாக நோன்பு மாதம் முடிந்ததற்கு பின்னால், ரமலான் முடிந்ததற்கு பின்னால் ஷவ்வால் மாதத்திலே நாம் இருக்கிறோம். ஷவ்வாலுடைய மாதத்தில் ஆலிம்கள் ஹாஃபில்களை அதிகமாக சேர்க்கக்கூடிய மாதம் இந்த ஷவ்வாலுடைய மாதம். காரணம், எல்லா மதரசாக்களும் இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் தான் ஆரம்பிக்கப்படும். நிறைய மதரசாக்களில் மாணவர்களின் சேர்க்கை சேர்க்கை நடைபெறுகிறது. எனவேதான் ஆலிம்களினுடைய சிறப்புகளும் ஹாஃபில்களினுடைய சிறப்புகளையும் நாம் இந்த நேரத்திலே யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஃபதுலுல் ஆலிமி மினல் ஹாஃபிலி மினல் ஆபிதி கஃபலில் கமரி அலா சாயிரின் நுஜூம். ஆபித், ஆபித் என்றால் வணக்கசாலி. வணக்கசாலி என்றால் எல்லா நேரமும் தொழுது கொண்டே இருப்பது. அதாவது அவர்கள் தான் இறைநேசர்கள். அல்லாஹ்வை எல்லா நேரத்திலும் தொழுது கொண்டே இருப்பார்கள், நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பார்கள். நம்ம எல்லாம் முப்பது நாள் ரமலான் மாசத்துல மட்டும்தான் நோன்பு வைப்போம். ஆனால் ஆபிதுகள் என்ற வணக்கசாலிகள் அவர்கள் அடிக்கடி நோன்பு மாதம் அல்லாமல் அவர்கள் அவர்களினுடைய ஆசிரியர்களிடத்திலே அனுமதி பெற்று அவ்வப்போது நாற்பது நாட்கள் நோன்பு தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் தான் இறைநேசர்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபதுலுல் ஆலிமி மினல் ஆபித், அந்த வணக்கசாலியை விட ஆலிமினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? ஆபித் சிறந்தவரா, ஆலிம் சிறந்தவரா? அல்லாஹ்வை எல்லா நேரத்திலும் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய வணக்கசாலி சிறந்தவரா, அல்லது அல்லாஹ்வினுடைய கல்விகளை, அல்லாஹ்வினுடைய குர்ஆனை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஆலிம் சிறந்தவரா என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தருகிறார்கள். கஃபலுல் கமரி அலா சாயிரின் நுஜூம், வானத்திலே நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து நட்சத்திரங்களை விட சந்திரன் எவ்வளவு மிகவும் பிரம்மாண்டமானதோ, சந்திரன் அனைத்து நட்சத்திரங்களை விடவும் சந்திரன் எவ்வளவு சிறப்பு பெற்றதோ, அதே போன்றுதான் அனைத்து இறைநேசர்களை விடவும் ஆலிமின் சிறப்பு ஒரு சந்திரனினுடைய சிறப்பை போன்று என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மிகவும் ஒப்பிடுகிறார்கள். என்னுடைய வாரிசுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய வாரிசுகள் இந்த ஆலிம்கள் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். எனவேதான் இமாம்கள் சொல்லுவார்கள், நம்முடைய முஃமினான ஈமான் கொண்டவர்களினுடைய ஒவ்வொரு வீடும் மக்தபு மதரசாக்களாக ஆக்க வேண்டும். ஒவ்வொரு வீடும் மதரசா மதரசாக்களாக குழந்தைகளை உருவாக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாக ஒவ்வொரு வீடும் ஆக வேண்டும் என்பதாக எழுதியிருக்கிறார்கள். அனைத்து பள்ளிவாசல்களிலும் மக்தபு மதரசாக்கள், அது சிறுவர்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடங்கள் மதரசாவிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதாக அருமையாக நம்முடைய இமாம்களும் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே ஒரு கேள்வி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்காவிலே இருக்கக்கூடிய மக்களிடத்திலே நபியே நீங்கள் கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி அது? ஹல் யஸ்தவியல்லதீன ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், மக்களே, அறிந்தவர்களும் அறியாதவர்களும், இல்மை கற்றுக்கொண்ட ஆலிம்களும் இல்மை கற்றுக்கொள்ளாத ஆலிம் அல்லாதவர்களும் சரிசமமாக ஆகிவிடுவார்களா? அவர்கள் சமமானவர்களா? ஒருபோதும் இல்லை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். சரி, நாம் ஆரம்ப கட்டத்திற்கு செல்லலாம். உலகத்திலே எவ்வளவு உத்தமர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் சஜிதா செய்யவே கூடாது. முசாஃபஹா செய்யலாம், சலாம் சொல்லலாம், அவர்களை கண்ணியப்படுத்தும் விதத்தில் அல்லாஹும் ரசூலும் அனுமதித்த அனைத்தும் செய்யலாம். ஆனால் சஜிதா எந்த மனிதரும் யாருக்கும் செய்யவே கூடாது. அது நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வருகிறார். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இது ஒரு முறையீடுகிற முறையிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு ஒட்டகத்தை வளர்க்கிறேன். அந்த ஒட்டகம் தான் நான் விவசாயம் செய்வதற்கு எனக்கு உதவியாக இருக்கும். நான் எந்த வேலை சொன்னாலும் செய்யும். ஆனா இப்போ முரண்டு பிடிக்கிறது, மதம் பிடித்ததை போல் ஆகிவிட்டது. நான் அருகில் சென்றாலே என்னை முட்டுகிறது என்பதாக அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சொன்ன பொழுது சஹாபாக்கள் எல்லாம் தடுக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நபியே நாயகமே, நீங்கள் செல்லாதீர்கள், அந்த ஒட்டகம் நாங்களே பார்த்திருக்கிறோம், யாராக இருந்தாலும் முட்டி கொலையே செய்துவிடும் அளவிற்கு மதம் பிடித்திருக்கிறது என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். ரசூலுல்லாஹோடு சஹாபாக்களும் செல்லுகிறார்கள். அந்த தோட்டத்திற்கு உள்ளே தான் நாயகம் காலடி எடுத்து வைக்கிறார்கள். ஒட்டகம் ஓடி வருகிறது. சஹாபாக்கள் எல்லாம் கலங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹை ஒட்டகம் முட்டிவிடப் போகிறது என்று பயந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகம் ஓடி வருகிறது. ஒட்டகத்திற்கு அருகிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்குகிறார்கள். ஆனால் ஒட்டகம் ஓடி வந்து என்ன செய்தது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஜிதா செய்தது. ஒட்டகம் ரசூலுல்லாஹிற்கு சஜிதா செய்தது. சஜிதா செய்ததும் அந்த ஒட்டகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவி விடுகிறார்கள். தடவி விட்டதும் மதம் பிடித்த அந்த ஒட்டகம் மதம் பிடிக்கப்படாததாக மாற்றப்பட்டது. அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், பல முறை பல முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாலைகளில் நடந்து சென்றால் மரம் நீட்டாக தான் இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து செல்லுகிற பொழுது சஜிதா செய்யும் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு மரமும் ரசூலுல்லாஹிற்கு குனிந்து சஜிதா செய்யும். இதையெல்லாம் சஹாபாக்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போதுதான் ஒரு நாள் கேட்டு விட்டார்கள் சஹாபாக்கள், நபியே நாயகமே, மரங்கள் எல்லாம் உங்களுக்கு சஜிதா செய்கிறது, அதே போல் ஒட்டகங்கள் எல்லாம் உயிரினங்கள் எல்லாம் உங்களுக்கு சஜிதா செய்கிறது, எனவே நாங்களும் உங்களுக்கு சஜிதா செய்ய வேண்டும், அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சஹாபாக்களே, உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான் கியாமத் நாள் வரையிலும் நடைபெற வேண்டும். எனக்கு அல்ல, யாருக்கும் நீங்கள் சஜிதா செய்யக்கூடாது. ஒரு மனிதன் இன்னொருவருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று இருந்தால் கணவனுக்கு மனைவி சஜிதா செய்வதாக நான் ஏவி இருப்பேன், அல்லாஹ் ஏவி இருப்பான். ஆனால் அது கூட கூடாத விஷயம். எனவே ஆக மொத்தத்தில் எந்த ஒரு மனிதரும் யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாது. ஆனால் இதற்கெல்லாம் முன்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலாக படைக்கப்படுகிறார்கள். படைக்கப்பட்டதுமே அல்லாஹ் செய்த வேலை என்ன தெரியுமா? ஆதமே, எனக்கு ரெண்டரை காய் தொழுவுன்னு சொல்லல, ஒரு நாள் நோன்பு வைன்னு சொல்லல, இபாதத்தை அல்லாஹ் ஏவவே இல்லை. தொழுகைதானே மிகவும் உயர்ந்த அமல், தொழுகை கூட அல்லாஹ் ஏவவில்லை. அல்லாஹ் என்ன செய்தார்? வ அல்லமல் ஆதம வ அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, எல்லா கல்விகளையும் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான், கற்பித்தான். முதலில் அல்லாஹ் செய்த வேலை அதுதான். அல்லாஹ் அந்த இடத்தில் முதல் ஆசிரியராக மாறுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மாணவராக மாறுகிறார்கள்.
அல்லாஹ் எல்லா கல்விகளையும் கற்றுக் கொடுத்து விட்டான். கற்றுக் கொடுத்ததும் மலக்குமார்கள் அருகாமையில் இருந்தார்கள். அந்த மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் கேட்கிறார், அம்பி ஊனி பி அஸ்மாஇஹிம், நீங்கள் ஆதமுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன் அல்லவா, இந்த கல்விகளை எல்லாம் நீங்கள் என்னிடத்தில் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹ் கேட்கிற பொழுது அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள், சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு எந்த கல்வியை கற்றுக் கொடுத்தாயோ அந்த கல்வி மட்டும்தான், அந்த இல்மு மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், வேறு எந்த இல்மும் எங்களுக்கு தெரியாது ரப்பே என்பதாக மலக்குமார்கள் சொல்லிவிட்டார்கள். அப்போது அல்லாஹ் சொல்லுகிறார், வஇது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன். அல்லாஹ் அடுத்த விஷயம் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? கல்வியை நான் கற்றுக் கொடுத்த ஆதமுக்கு மலக்குமார்களாகிய நீங்கள் அனைவரும் சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். சஜிதா என்பது ஹராமாக்கப்பட்ட விஷயம். ஆனால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நான் சஜிதா செய்ய வேண்டும் அனைவரும். ஆனால் அல்லாஹ்வே இந்த இடத்திலே சொல்லுகிறார், ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள், ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள். அதேதான் அதைதான் நம் வரலாறிலே பார்க்கிறோம். குர்ஆன் ஆயத்திலே இருக்கிறது, எல்லா மலக்குமார்களும் சஜிதா செய்தார்கள். ஆனால் இப்லீஸ் மட்டும் சஜிதா செய்ய மறுத்து விட்டான், முரண்டு பிடித்தான். என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை நீ மண்ணால் படைத்தாய் என்று ஆணவம் கொண்டான். இந்த இடத்துல இந்த ஆயத்துக்கு முஃபஸ்ஸிரீன்கள் தஃப்சீர் விளக்கம் எழுதுகிறார்கள். அல்லாஹ் ஏன் ஆதமுக்கு சஜிதா செய்ய சொன்னான்? அப்ப ஆதமுக்கு அவர்கள் சஜிதா செய்தால் ஆதம் அல்லாஹ்வாக ஆகிவிட்டாரா என்ற கேள்வியெல்லாம் அந்த முஃபஸ்ஸிரீன்கள் எழுப்பிவிட்டு பதில் தருகிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இல்மு என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது, அது அல்லாஹ்வினுடைய தன்மை. இப்ப அல்லாஹ்வை நம்ம மிகவும் அறிவாளி என்று சொல்லலாம், மிக பெரும் அறிவாளி என்று சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்வை மிக பெரும் வணக்கசாலி என்று சொல்ல முடியுமா? அல்லாஹ் யாருக்காவது தொழுதிருப்பானா? இல்லை. அல்லாஹ் யாருக்காவது நோன்பு வைத்திருப்பானா? இல்லை. அல்லாஹ் யாருக்காவது போர் தொடுத்திருப்பானா? இல்லை. எதுவுமே இல்லை. அல்லாஹ் இபாதத்தை ஒருபோதும் செய்தது கிடையாது. காரணம், அல்லாஹ் மட்டும்தான் இறைவன். ஆனால் இல்மு இருக்கிறது அல்லவா, இந்த கல்வி, இந்த கல்வி என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தானது. எனவே அவனுக்கு மட்டுமே உரித்தான ஒரு சிஃபத்தை, ஒரு தன்மையை, அந்த இல்மை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுத்து கற்றுக் கொடுத்து விட்டார். அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு தன்மை, இல்மு என்ற தன்மை ஆதமுக்கு வந்ததும் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்ததும் என்னுடைய தன்மையை பெற்ற ஆதமுக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். எனவே கல்வியின் சிறப்பு என்பது ஒரு சஜிதாவையே தூண்டிவிடும் அளவிற்கு மிகவும் மிகவும் ஒரு சிறப்பிற்குரியதாக நாம் பார்க்கிறோம். எனவேதான் நம்முடைய குழந்தைகளுக்கு உலக கல்வியை கொடுப்பதை விட மார்க்க கல்வியை அனைவரும் கொடுத்தாக வேண்டும். நாளை மறுமையிலே உலகத்திலே இந்து மதத்தவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவ மதத்தவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறோம். நம்முடைய நம்பிக்கைகள் வேறு, நம்முடைய கொள்கைகள் வேறு, மாற்று மதத்தவர்களினுடைய கொள்கைகள் வேறு. நம்முடைய கொள்கையை பொறுத்தவரையிலும் மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது, மறுமை வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது, சொர்க்கம் நரகம் எல்லாம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எனவேதான் நாம் நாம் மறுமையிலே சிறப்பு பெற வேண்டும் என்றால் மார்க்க கல்வியை நாமும் கற்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும், கற்றுத்தர வேண்டும், ஒழுக்கம் கற்ப கற்பித்து தர வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆனால் எவ்வளவு கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டாலும் எவ்வளவு கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டாலும் எனக்கு எல்லாமே தெரியும் என்பதாக ஆணவம் சற்றும் வந்துவிடக் கூடாது. அந்த இடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறப்பிக்கப்பட்டார்கள். அந்த இப்லீஸ் சபிக்கப்பட்டான். சபிக்கப்பட்டதற்கு காரணம் பெருமை கொண்டான். அபூ அப்துல்லா அந்தலூசி என்ற ஒரு மிகப்பெரிய சீதேவி, மிகப்பெரிய இறைநேசர் அபூ அப்துல்லா அந்தலூசி பக்தாதுடைய மாநகரிலே வாழ்ந்தார்கள். மிகப்பெரிய வணக்கசாலியாகவும் இருந்தார்கள். திருக்குர்ஆனை ஏழு விதமாக மனனம் செய்து வைத்திருந்தார். ஏழு விதமாக என்றால் உதாரணத்துக்கு குர்ஆன் ஒண்ணுதான். குர்ஆன் ஒரு முறை மனனம் செய்தால் என்னென்ன ஆயத்து இருக்கிறது என்பதாக அந்த ஹாஃபில்கள் சொல்லிவிடுவார்கள். ஆனால் ஏழு விதமாக அவர்கள் மனனம் செய்து வைத்திருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், மூன்றாவது ஆயத்து. இப்ப நம்ம உதாரணத்துக்கு எந்த பள்ளிவாசல்ல தொழுதாலும், சவுதி அரேபியால தொழுதாலும், பாகிஸ்தான்ல தொழுதாலும், இந்தியால தொழுதாலும், எந்த இமாமுக்கு பின்னால் தொழுதாலும் தொழுகையிலே ஓதப்படக்கூடிய ஆயத்து அல்ஹம்து சூராவிலே மாலிகி யௌமித்தீன் தான். உதாரணத்துக்கு நம்ம ஒரு பள்ளிவாசல்ல தொழுவ போறோம். இமாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் முல்கி யௌமித்தீன் என்று ஓதுகிறார். முல்கி யௌமித்தீன். அப்ப நாம் எல்லாம் என்ன யோசிப்போம்? மாலிகி யௌமித்தீன் தான் வரணும், இவங்க என்ன முல்கி யௌமித்தீன் ஓதுகிறார்கள், தப்பா ஓதுறாங்க என்று நாம் நினைத்துக் கொள்ளுவோம். ஆனால் அது தவறு கிடையாது.
உலகத்திலே இந்த இறக்கப்பட்ட திருக்குர்ஆன் ஏழு விதத்திலே ஓதலாம். அது சபா கிராத் என்று சொல்லப்படும். குர்ஆனை நிறைய ஆயத்துகளை ஏழு விதமாக ஓதப்படும். இந்த சூரத்துல் யூசுப் யூசுஃபிலே காலத் ஹைத லக என்று ஒரு ஆயத்து வரும். அதை ஏழு விதமாக ஓதுவார்கள். காலத் ஹீத லக, காலத் ஹூத லக என்று ஏழு விதமாக ஓதப்படும். இந்த ஏழு விதமாகவும் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் தான் அபூ அப்துல்லா அந்தலுசி. இது மட்டுமல்ல, முப்பதாயிரம் ஹதீசுகளை மனனம் செய்து வைத்திருந்தார்கள். முப்பதாயிரம் ஹதீஸ். அவர்கள் பைஅத்து தருவார்கள். அதாவது அவர்கள் நிறைய நபர்களுக்கு பயிற்சி தரக்கூடிய ஆசானாகவே இருந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்களுடைய அவர்களுடைய மாணவர்கள் மட்டும் ரெண்டு லட்சத்திற்கும் மேலாக இருந்தார்கள். ஆனால் ஒரு இரண்டாயிரம் நபர்களை மட்டும் அழைத்துக் கொண்டு ஒரு ஊருக்கு செல்லுகிறார்கள் அபூ அப்துல்லா அந்தலுசி. உள்ள போன உடனே இந்த கிறிஸ்தவ மதத்தினுடைய வணக்கங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. சிலுவையை வச்சுட்டு நிறைய பேர் வணங்கிட்டு இருந்தாங்க. அதே போல் அந்த கிறிஸ்தவ மதத்தினுடைய அந்த ஜீசஸை வைத்து நிறைய நபர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்ததும் இவர்கள் ஒரு கிணற்றிலே நிறைய பெண்கள் நீரை எடுத்துக் கொண்டிருந்தார்கள், தண்ணீரை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்துக்கு இவங்க போயிட்டாங்க. போன உடனே அங்கு இருக்கக்கூடிய பெண்களில் ஒரு பெண் மிகவும் அழகிய பெண்ணாக இருந்தாள். அந்த பெண்ணை பார்த்ததுமே கேட்கிறார்கள், இது யார், இந்த பெண் யார் என்று கேட்கிறார்கள். கேட்டதுமே அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பெண் தான் இந்த நாட்டினுடைய அரசரினுடைய மகள் என்று கேட்டதும் இவங்க கேட்கிறாங்க, அரசருடைய மகள் என்று சொல்லுகிறீர்கள், வேலைலாம் வாங்கிட்டு இருக்கிறீங்களே, ஒரு கண்ணியமா வச்சுட்டு இருக்க மாட்டீங்களா என்பதாக கேட்டதும் அவர்கள் அந்த மாணவர்கள் எல்லாம் அங்கேயே உட்கார்ந்துட்டாங்க. இந்த அபூ அப்துல்லா அந்தலுசி அந்தலுசியும் அந்த கிணற்றுக்கு அருகிலேயே அமர்ந்தார்கள். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று நாளை கடக்கிறது, அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டார்கள். அப்ப அந்த மாணவர்கள்ட்ட அவங்க சொன்னாங்க, நீங்க ஊருக்கு போயிருங்க, நான் கொஞ்சம் மாற்றமாக ஆகிவிட்டேன் என்கிறார்கள். மாணவர்களுக்கு போக மனம் இல்லை, ஆனாலும் ஊருக்கு சென்று சென்று விட்டார்கள். சில சிறிது நாள் கழித்து அவர்கள் வருகிறார்கள். மாணவர்கள் எல்லாம் நீண்ட நாள் ஆகிவிட்டது, ஆனால் ஆசிரியர் வரவே இல்லையே என்று தேடி வருகிறார்கள். வந்ததும் அந்த ஊர்ல விசாரிக்கிறாங்க, இது மாதிரி ஒரு அடையாளமுடைய எங்களுடைய ஆசிரியரை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டதும் மக்கள் எல்லாம் சொன்னார்கள், அவரா, அவரு அந்த பன்னிகளை பன்றிகளை மேய்த்துக் கொண்டிருப்பார், அங்கு போய் பாருங்கள் என்கிறார்கள். மாணவர்கள் கவலையின் ஆழ்ந்த இடத்திலே சென்று விட்டார்கள். செல்லுகிறார்கள். பன்றிகளை அவர்கள் மேய்த்துக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, சிலுவையிலே ஆக்கப்பட்ட ஒரு செயினை அவர்கள் அணிந்திருந்தார்கள்.
முஸ்லீமாக மட்டும் இருந்தவர்கள் அல்ல அவர்கள், ஆலிமாக மட்டும் இருந்தவர்கள் அல்ல அவர்கள், ஆபிதாக, மிகப்பெரிய ஆபிதாக, குர்ஆனை ஒரு கிராத்தில் அல்ல ஏழு விதமான கிராத்திலே மனனம் செய்து வைத்திருந்தவர்கள், முப்பதாயிரம் ஹதீசுகளை மனனம் செய்து வைத்திருந்தவர்கள் இப்போது கிறிஸ்தவராக மாறிவிட்டார்கள். வரலாறு நீண்ட வரலாறு. கடைசியாக அவர்களுக்கு ஒரு கட்டத்திலே மாற்றம் ஏற்படுகிறது. அந்த மாணவர்கள் எல்லாம் கேட்டார்கள், உங்களுக்கு குர்ஆன்ல இப்ப ஏதாவது மனப்பாடமா இருக்கா என்று கேட்டதும் ஒரே ஒரு ஆயத்தை தவிர அவங்களுக்கு ஆய மனனம் இல்லை என்கிறார்கள். அந்த ஆயத்து தான் நாம் இப்போது ஓதி காட்டிய ஆயத்தை. ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். ஈமான் கொண்டவர்களே, அறிந்த அறிந்த ஆலிம்களும் அறியாத ஆலிம் அல்லாதவர்களும் சமமாகுவார்களா? சமமே ஆக மாட்டார்கள் என்ற ஆயத்து மட்டும்தான் எனக்கு மனனமாக இருக்கிறது என்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு திருப்பத்தை கொடுத்தான். கிறிஸ்தவராக மாறி அவர்கள் ஒரு கட்டத்தில் ஆலிமாகவும் முஸ்லிமாகவும் திரும்பவும் மாறிவிட்டார்கள். அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து விட்டான். இறுதியாக மாணவர்கள் கேட்கிறார்கள், ஒரு ரெண்டு லட்சமாக இருந்த மாணவர்கள் அனைவரும் வருகிறார்கள். வந்து அவர்களிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் இப்படி மாற்றம் ஏற்பட்டதற்கு காரணம் என்ன என்று கேட்கிறார்கள். கேட்டதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாமெல்லாம் அன்று ஒரு நாள் அந்த ஊருக்கு உள்ளே சென்றோம் அல்லவா, சென்றதும் என்னுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் உதித்தது, யா அல்லாஹ், இவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை, எனக்கு ஹிதாயத்து கிடைத்து விட்டது, அவர்களை விட நான் சிறந்தவன் என்ற எண்ணம் வந்துவிட்டது. எனவே அந்த ஆணவத்தை அல்லாஹ் பார்த்தான், அந்த கர்வத்தை அல்லாஹ் பார்த்தான். என்னுடைய உள்ளத்தில் இருந்து ஒரு வெள்ளை பறவை பறந்து விட்டது. அப்போதே நான் உணர்ந்து கொண்டேன், என்னுடைய ஈமான் பறிக்கப்பட்டு விட்டது. காதலிலே நான் மயங்கி விட்டேன், அந்த பெண்மணியின் காதலிலே நான் மயங்கி விட்டேன், கிறிஸ்தவனாக மாறினேன். எப்போது நான் என்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொண்டேனோ அப்போதுதான் அல்லாஹ் எனக்கு மீண்டும் ஈமானை கொடுத்தான் என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிய வரக்கூடிய நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. மிக முக்கியமான விஷயம், பா பாவிகளாக இருக்கக்கூடியவர்கள் வேறு, உலகத்தில் பாவமே செய்யாதவர்களை வைத்துக் கொண்டாலும் அவர்களை விட ஆலிம்களாகிய ஹாஃபில்களாகிய அல்லாஹ்வினுடைய திருக்குர்ஆனை மனனம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் சிறந்தவர்கள். எனவே ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அப்படிப்பட்ட ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் உருவாக்குங்கள். வீட்டில் என்றால் வீட்டில் உள்ள உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஆலிம்களாக ஆக்குங்கள், ஹாஃபில்களாக ஆக்குங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இது போன்று நிறைய விஷயங்கள் இந்த இல்முடைய சிறப்புகளை குறித்து வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகீஹுன் வாஹிதுன், ஒரே ஒரு ஆலிம், அல்லாஹ்வினுடைய இல்மை சுமந்த ஒரே ஒரு ஆலிம், அஷத்து அல ஷைத்தானி மின் ஃபதுலி ஆபித். ஆயிரம் வணக்கசாலிகளை, ஆயிரம் இறைநேசர்களை விடவும் ஷைத்தானுக்கு மிகவும் கடினமானவர்கள் வழிகெடுப்பதற்கு இந்த ஆலிம்கள் தான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் நிறைய நபர்கள் நாம் நினைத்துக் கொள்வோம், நம்மளுக்கு நம்மளுடைய அத்தை சின்ன வயசுலயே குரான் கத்துக் கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம எப்பயோ கத்து கத்திருக்கலாம், இப்போ இந்த வயசுல குரானை கத்துக்கணும்னா முடியாதே என்று நாம் நினைப்போம். வயது முதிர்ந்தவர்கள் நினைப்பார்கள். இல்லை, இன்றும் எழுபது வயதாக இருந்தாலும் எண்பது வயதாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய திருக்குர்ஆனை ஓத வேண்டும் என்று நாம் ஆர்வம் கொண்டு அதிலே முயற்சி செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக தருவான், கண்டிப்பாக தருவான். எழுபது வயதாக இருந்தாலும் ஏழு வயது குழந்தைகளுக்கு கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனினுடைய இல்மை தருவான். எழுபது வயதாக இருப்பவர்களுக்கும் அல்லாஹ் தருவான். ஆனால் நாம் அந்த நிய்யத்து வைக்க வேண்டும், நாம் குர்ஆனை ஓத வேண்டும். என்னுடைய குழந்தையை, என்னுடைய ஆண் மகனை நான் ஆலிமாக ஆக்குவேன், என்னுடைய ஆண் மகனை நான் ஹாஃபிலாக ஆக்குவேன், என்னுடைய பெண் குழந்தையையும் நான் முபல்லிகா முஅல்லமா போன்ற கல்விகளை, மார்க்க கல்வியை அவர்களுக்கு கொடுத்து நாம் அவர்களை சிறப்புப்படுத்த வேண்டும் என்பதாக நாம் நியத்து வைக்க வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்வேன். ஹாரூன் ரஷீத் பாதுஷா மிகப்பெரிய மன்னர், நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹிமஹுல்லாஹ் அவங்க அவர்களுடைய மகன் இருக்கிறார், அவர்களுடைய பேரன் ஒருவர் இருக்கிறார். அவர்களுடைய பெயர் பேரர் ஒரு நாள் திருக்குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபிலாக மாறிவிட்டார். அப்போது ஹாரூன் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மகனார் அந்த இனிப்பு பண்டங்களை எல்லாம், ஸ்வீட்டுகளை எடுத்து வந்து ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து, வாப்பா அத்தா, என்னுடைய மகன் ஹிஃப்லு முடித்து விட்டான், குர்ஆனை மனனம் செய்து விட்டான் என்று சொன்னதும் முகத்திலே சந்தோஷம் இல்லை, கவலை இருந்தது. ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரலியல்லாஹு ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு முகத்தில் கவலை இருந்தது, கொஞ்சம் கூட சந்தோஷப்படவில்லை. அப்ப அவங்க மகன் கேட்டார்கள், வாப்பா அத்தா, என்னுடைய மகன் உங்களுக்கு பேரப்பிள்ளை தானே, அவர் திருக்குர்ஆனை மனனம் செய்தால் உங்களுக்கு பெருமை தானே, ஏன் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை என்று கேட்ட பொழுது ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொன்ன பதில் என்ன தெரியுமா? மகனே, அவன் உங்கள் உனக்கு தானே மகன், எனக்கு மகன் இல்லை அல்லவா? அவன் திருக்குர்ஆனை மனனம் செய்தால் நாளை மறுமையிலே அனைத்து மக்களுக்கும் மத்தியிலும் அனைத்து நபிமார்களுக்கும் மத்தியிலும் உனக்கு தான் அல்லாஹ் தங்கத்தாலும் வைரத்தாலும் கிரீடத்தை அனுப அதாவது அணிவிப்பான், கிரீடத்தை உனக்கு தான் அணிவிப்பான், எனக்கு அணிவிக்க மாட்டான் அல்லவா? எனவே நீ திருக்குர்ஆனை மனனம் செய்தால் தான் நான் சந்தோஷப்படுவேன் என்று சொன்னார்கள். வயது எழுபது வயதை தாண்டியது அவர்களுடைய மகனார். கிதாபிலே எழுதுகிறார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒரு வாரம் கழித்து வந்தார். ஒரு வாரம் கழித்து வந்தார்கள். அதே ஸ்வீட் பாக்ஸை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். வாப்பா, அத்தா, நான் இன்று ஹாஃபிலாக வந்திருக்கிறேன். ஒரே ஒரு வாரம் தான், ஒரே ஒரு வாரத்தில் அவர்களின் தந்தைக்கு நாளை மறுமையிலே கிரீடம் அணு அணிவிக்க வேண்டும் என்று ஒரு வாரம் முயற்சி செய்து ஒரே வாரத்தில் திருக்குர்ஆனை மனனம் செய்து விட்டார்கள். வயது எழுபது வயதை தாண்டியவர்கள். எனவே யாரு நினைத்தாலும் ஆறு வயதிலும் திருக்குர்ஆனை மனனம் செய்தவர்கள் இமாமுனா ஷாஃபி. எழுபது வயதை கடந்தவர்களும் திருக்குர்ஆனை மனனம் செய்திருக்கிறார்கள். எனவே நாம் ஆர்வம் வைக்க வேண்டும். நாம் திருக்குர்ஆனை மனனம் செய்யவில்லை என்றாலும் திருக்குர்ஆனை ஓதவாவது கற்றுக்கொள்ள வேண்டும். வயது அதிகமானவர்கள், ஆனால் நம்முடைய குழந்தைகளில் அனைவருக்கும் நாம் அடிப்படை மார்க்க கல்வியை கட்டாயம் தர வேண்டும். இல்முக்கு ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் நம்முடைய குழந்தைகளை ஆக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக.